ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். நேற்றுலேருந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த டிவி, இன்ஸ்டாகிராம் அட்வர்டைஸில் வருது இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு சிலர் இந்த உடம்பை குறைக்கணும், செவப்பாகணும், அழகாகணும், முடி வளரணும் அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க அந்த அட்வர்டைஸ் எல்லாம் பார்த்து. அது எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகுதா என்னன்னு தெரியல. அது என்னமோ ஒரு மாத்திரை, ஏதோ பேர் தெரியல, மாத்திரை சாப்பிட்டு ஏதோ ஒரு பொண்ணு இறந்து போச்சுன்னு பார்த்தேன், நியூஸில் பார்த்தேன். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு எவ்வளோ படிச்சிருந்தாலும் மக்கள் எவ்வளோ படித்து முன்னேறதுக்கு நாடு படிச்சிருந்தாலும் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. திரும்பவும் அப்படி தான் பண்ணுதுங்க. இப்போ அதுவும் இப்போ உள்ள யங்ஸ்டருங்களாம், சின்ன பிள்ளைங்களாகட்டும் பெரியவங்களாம் கூட பண்ணுறாங்க தான். பெரியவங்க சின்ன பிள்ளைங்க தான் பண்ணுதுன்னு இல்லை, பெரியவங்களும் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் அழகாக இருக்கணும், முடி நிறையா இருக்கணும், கலராக இருக்கணும், வெயிட்டு கூடக்கூடாது, வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டதையும் வந்து எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு இப்போல்லாம் படித்த டாக்டருங்க இருக்கிறத விட படிக்காத டாக்டர்ஸ் தான் நிறைய இருக்கிறாங்க. யாருக்கு என்ன தோணுதோ எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு. ஒன்று நம்ம படிச்சிருக்கணும் இல்லையா, நம்ம வந்து யாராவது சொல்லி ஒரு நல்ல டாக்டர்ஸுங்களாம் சொல்லி, படித்த டாக்டர்ஸுங்க சொல்லி அதை நம்ம கேட்டு அதை நம்ம செஞ்சு பார்த்து நமக்கு அது ஒத்துக்குதா, நம்ம அது மாதிரி அது கரெக்டாக இருக்கா, நமக்கு அது அதனால நமக்கு பெனிஃபிட் எதனா கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணணும். அது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க தான். நிறைய இன்ஸ்டாகிராமில் பாருங்க சொல்லுவாங்க, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், டிவியில் ஆடில் வந்து சொல்லுவாங்க, அப்புறம் இதுமாரி யூடியூப்பில் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு மக்கள் பாவம் பார்த்து நிறைய பேர் இதுமாரி வாங்கி சாப்பிட்டு நிறைய பேர் உயிரெலாம் போகுதுன்னு கேள்விப்படும்போது சங்கடமாக இருக்குது. யார் பெற்ற பிள்ளைங்களோ கஷ்டமாக இருக்குது கேட்கும்போது. என்ன பண்ணுறது, எங்கள் மக்கள் படித்த பிள்ளைங்களாக இருந்தாலுமே தெரிய மாட்டாங்க பிள்ளைங்களுக்கு. வாங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் 1:30 மணி, 1:20 ஆகுது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் இன்னும் சாப்பிடல. பையன் இன்றைக்கி காலையில் சமைச்சு கொடுத்து அனுப்பினா எடுத்துன்னு போயிருக்கான். இனிமேல் தான் சாப்பிட்ணும். அவர் இன்னும் கீழே ஆஃபீஸ்லேருந்து வரல. அவர் ஆஃபீஸ்லேருந்து வருவார். வந்ததுக்கப்புறம் தங்கச்சி பையனும் வருவான். தங்கச்சி பையன் வீட்டில் தான் இருக்கான். மத்தியானம் காலையிலே சமைச்சது இருக்குது. சரி, அதை தான் சாப்பிட்லாம் இனிமேட்டுக்குன்னு இருக்கோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். எங்கள் எல்லாரும் யார் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
யாருக்கும் தெரியுதா என்னன்னு தெரியல. யாரும் காணும். 3 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் யாரும் வரல. யாரும் ஒன்றும் கமெண்ட்ஸே போடல இன்னும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து பேசுங்க. வாங்க பேசலாம். யார் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. பயங்கரமாக பாருங்கள், இப்போவே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 10 மணி ஆனால் 8 மணிக்கு மேலே வெயில் அப்படியே மெல்ல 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 ஏறி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. பயங்கரமாக சூடாக இருக்குது. இப்போ உள்ளே உட்கார முடியல இப்போவே. நீ அடுத்த அடுத்த மாதங்கள்லாம் எப்படி இருக்குமோ தெரில வெயில். ஆனால் சாயங்காலம் 6 மணி ஆனால் குளிர ஆரம்பிச்சிருது. காலையில் 7, 7:30 மணி வரைக்கும் குளிர் போக மாட்டேங்குது. அந்த சாயங்காலம் குளிர்றது, குளிர ஆரம்பிக்கிறது அப்படியே இருக்குது. ஆனால் டேயில் வந்து அப்படியே சூடு பயங்கரமாக இருக்குது. சுள்ளுன்னு அடிக்குது வெயில். வாங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் வந்திருக்கீங்க ஆன்லைனில் தெரியலையே. உங்களுக்கெல்லாம் தெரியுதா என்னன்னு தெரியல. நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கேன். பார்க்குறவங்க யாரோ 2 பேர் தான் பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் அத்தை பொண்ணும் ஊரில் இருக்காங்க. வரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் வரலாம் என்னன்னு தெரியல. உடம்பு வர முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் சொல்லிட்டு இருந்தா. முந்தா நாள் போயிட்டு ஏதோ குளுக்கோஸ் ஏற்றின்னு இருந்திருக்கா பார்த்தேன். ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன் எனக்கு, இந்த மாதிரி உடம்பு முடியல, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன், குளுக்கோஸ் ஏறிட்டுருக்கு அப்படின்ட்டு. இப்போ எப்படி இருக்கு அதில் ஃபோன் பண்ணி கேட்கணும். சென்னைக்கு வா சொல்லியிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்கேன். எப்போ வரேன்னு தெரியல, பார்க்கலாம். உங்கள் சொந்த பந்தங்களாம் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் என்னென்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன பண்ணுற, என்ன பேசுறதுன்னு ஒன்றும் இல்லை. யாராவது கேள்வி கேட்டால் தானே பதில் சொல்லலாம். என்ன பேசுறதுன்னு ஒன்றுமே தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன் லைவ்ல. அது சரியா அங்கே எதிரில் இருக்கிறவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, அங்கே யார் பார்க்குறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம். அங்கேருந்து எதனா கேள்வி வந்தால் தானே நம்ம எதனா பதில் சொல்லலாம்.
யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க. சாப்பிடலாமா? சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வரேன், பார்க்கலாம். நாளைக்கு இந்த நேரத்துக்கு திரும்ப பார்க்கலாம். பாய்.